வணக்கம்.
வணக்கம்.
பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களோட வந்து பதவி அரசியல் காலம் வந்து முடிவடையுது, புதிய தலைவர் வரப்போறாரு அப்படின்ற ஒரு பரபரப்பு வந்து நாலஞ்சு நாளாக வந்து ஓடிட்டு இருக்கு. இது தொடர்பாக என்ன நினைக்கிறீங்க?
பாஜகவை பொறுத்த வரைக்கும் நிறைய தலைவர்கள் வந்துட்டாங்க. மாநில தலைவர்களாக இலகணேசன் காலத்துலேருந்து அதுக்கப்புறம் பல பேர் வந்து இந்த ஒரு நான்கு இந்த இந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு பத்து ஆண்டுகளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா தமிழிசை, எல்முருகன், இப்போ அண்ணாமலை இப்படின்ட்டு வரிசையாக வராங்க. அண்ணாமலை வந்ததும் அவர் என்னென்னா, அவர் வந்து மட்டைக்கு நாலு கீத்து கிழிச்சிருவார் அப்படின்ட்டு அவர் வந்து கர்நாடகாலேருந்து காவல்துறை போலீஸாக இருந்தவர்.
போலீஸாக இருந்தவர்.
அவர் வந்து இறங்குனாருன்னா சாமி படத்தில் வர அந்த போலீஸ் ஹீரோ மாதிரி அவர் வந்து பண்ண போகிறாருன்னு நினச்சாங்க. தமிழ்நாடுங்கிறது வேறு. இங்கே வந்து நீங்கள் கதையெல்லாம் விட முடியாது. இந்த மண்ணுக்கு உரிய அரசியலை நீங்கள் நடத்தணும். அவர் வந்து என்னென்னமோ பண்ணி பார்த்தார். ஒரு கமா புள்ளி கூட நாங்கள் எடுக்க மாட்டோம் இந்த வேளாண் திருத்த சட்டத்தில், போட்டது போட்டது தான் பாரு. அப்புறம் பார்த்தா அவங்க மொத்தமாகவே வாபஸ் வாங்கிடுவாங்க. அந்த மூன்று வேளாண் திருத்த சட்டத்தை நாங்கள் திரும்ப பெறுகிறோம் விடுவாங்க. கமா புள்ளியே மாற்ற மாட்டோம் நீங்களே, என்ன ஆச்சுன்னா அது பதில் இருக்காது. அது மாதிரி நாங்கள் வந்து இவ்வளோ ஜெயிச்சிருவோம், அது போன அப்புறம் நான் நடக்க போகிறேன், வேலை தூக்கிட்டு போக போகிறேன், செருப்பு போடாமல் இருப்பேன், திமுக ஆட்சி அகற்றும் வரை செருப்பு போடாமல் இருப்பேன் அப்படின்னாரு. என்ன ஆச்சு? ஒன்றும் அது ஒன்று செருப்பு. அப்புறம் பார்த்தா இப்போ ஷூ போட்டு போகிறார். அவர் செருப்பு போட மாட்டேன்னு சொன்னதை நம்ம ஏதோ வெறுங்காலில் போகிறாருன்னு நினச்சிட்டோம். அவர் ஷூ போட்டுக்கிறாரு, அவ்வளோதான்.
இப்போ ஒரு பக்கம் தமிழிசை பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்
முன்னாடி இருந்த தமிழிசை வேற, ஆளுநர் பதவியிலிருந்து விலகின பிறகு இன்னைக்கு தமிழிசை பேசக்கூடியது வேற.
ம்
வானதி சீனிவாசன் மேடம் ஒரு பக்கம் பேசுகிறாங்க, நயினார் நாகேந்திரன் அவரு ஒரு பக்கம் பேசுகிறார். இப்படி அந்த பதவியை குறிவைத்து எல்லாருமே கிட்டத்தட்ட பேச ஆரம்பிச்சிடுறாங்க. இதில் யாருக்கு அந்த பதவிக்கு வரக்கூடிய தகுதியும் திறமையும் இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன்.
இல்லை இல்லை தகுதி திறமைங்கிறதெல்லாம் ரெண்டாவது. இது வந்து நியமன பதவி தான். ஏன்னா எல்லோரும் வந்து கீழேருந்து பாஜக தொண்டர்கள்லாம், தமிழ்நாட்டில் உள்ள பாஜக தொண்டர்கள்லாம் ஓட்டு போட்டு அப்புறம் அதுக்கப்புறம் அது பொதுக்குழு கூடி
இல்லை, அண்ணாமலை மாதிரி பேசுகிறாங்கல்ல போட்டி போட்டு.
இல்லை அண்ணாமலை மாதிரி இல்லை, அண்ணாமலைக்கு முன்னாடிலேருந்து பேசிகிட்டு இருக்கவங்க தான் இவங்கெல்லாம். அண்ணாமலை வாய்ஸ் ஒரு மாதிரி வந்து அதை அட்ராக்ட் பண்ண மீடியாவை போய் அது வந்து அட்ராக்ட் பண்ணதும் இவங்களும் அதே பாணியில் போகலாம் அப்படிங்கிறது. இல்லைன்னா தமிழிசை அக்காலேருந்து எல்லாருமே அப்படி பேசுகிறவங்க தான். ஒரு அரசியல் நாகரிகமோ தனி மனித பண்பாடோ இல்லாத வகையில் அது வந்து எல்லாத்தையும் வந்து விமர்சித்து பேசுகிறது, அல்லது வந்து எதையுமே கவலைப்படாமல் பேசுகிறது, இன்னொன்று தமிழ்நாட்டுக்கு சம்மந்தம் இல்லாமல் பேசுகிறது. ம் ம் ம்
முக்கியமான ஒரு இடத்த தொட்டி இருக்கீங்க. அவங்க வந்து அதிமுகவை கபலீகரம் செய்ய பார்க்குறாங்க அப்படின்ட்டு. சில பல ஆண்டுகளுக்கு முன்னால் பசுமை விகடன் வந்து அண்ணாமலையை வந்து ஒரு விவசாயி, ஆடு வளர்க்கக்கூடிய ஒரு விவசாயின்னு அறிமுகம் பண்ணிச்சு. நான் கிண்டலுக்காக சொல்லலை, சோசியல் மீடியாவில் அவரை ஆடு ஓட இணைச்சி ட்ரெண்டிங் பண்ணப்போ அதை விரும்பி ஏற்றுக்கிட்டார்.
ம் ம் ஆமாம், இல்லை கிடையாது.
ஏன்னா அது ஒன்றும் அவமானத்துக்குரிய அடையாளம் அல்ல ஆடு.
அது தொழில் செய்கிறது அனும அவமானம் இல்லை, விவசாயம் பண்ணுறது அவமானம் இல்லை, அது இல்லை.
ஆனால் இல்லை, இன்னைக்கு அதிமுக கூட்டணிக்கு டெல்லியில் போய் பேசுறதுக்கு இடைஞ்சலாக அண்ணாமலை இருக்கிறார் அப்படின்றதுனால அவரை பலிபீடத்தில் வச்சிருக்காங்களா பலி கொடுக்கறதுக்காக?
ஆனால் ம். ஆமாம், அப்போ இந்த நகர்த்தினா தானே உங்களுக்கு சரியாக இருக்கும். இப்போ வந்து அவர் வந்து பெரிய சவால் விட்டார். நான் வந்து அதி ஒருபோதும் நாங்கள் வந்து அதோட இருக்க மாட்டோம், எடப்பாடியோட நான் போய் இது பண்ணி இருந்தால் மானங்கெட்டு போயிடுச்சு, அது இதுங்கிற மாதிரிலாம் அவர் பேசினார். இன்னொன்று, அந்த ரெண்டு பேருமே அந்த மேற்கு பகுதியைச் சேர்ந்த சமூகத்தைச் சேர்ந்த தலைவர்கள் அவங்க. ரெண்டு எடப்பாடி பழனிசாமியும் சரி, அண்ணாமலையும் சரி. அதனால் அங்கே ஒரு உள் உள் ஃபைட் ஒன்று அதுக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்கு, உள்குத்துகள் ஓடிக்கிட்டு இருக்கு. அப்போ அதிமுகவுடன் கூட்டணி இருந்தால் தான் ஜெயிக்க முடியும். நீங்கள் வந்து அதிமுகவோட ஓட்டை கையில் எடுத்து பிஜேபி தனக்கான ஓட்டாக கொஞ்சம் காட்டுது. ஒன்று அழிக்கிறது, இல்லைன்னா அணைச்சி காலி பண்ணுறது. இதுதான் அவங்க நடக்கு.
இப்போ நடந்துட்டு
இப்போ என்னென்னா வேறு வழி இல்லை. போன முறை மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாதிரி இந்த கூட்டணிக்குள்ளே வந்துடுவோம் அப்படின்னு கூட்டணிக்குள்ளே வரும் பொழுது அதுக்கு வந்து தலைமையோட ஒரு இணக்கம் இருக்கணும். எப்பொழுதுமே தேசிய கட்சிக்கும் மாநில கட்சிக்கும் ஒரு கூட்டணி அமையுதுன்னா அந்த மாநில தல தேசிய கட்சியின் மாநில தலைமையில் இருக்கக்கூடியவங்க இந்த மாநில கட்சி, ஏன்னா தான் முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய கட்சியாக இருக்கும். அப்போ அதனுடைய இதுக்கு ஏற்றதாக இருக்கணும். அப்படிங்கும் பொழுது இவரை மாற்றிட்டு கொண்டு வரணும் அப்படின்னா அங்கே தான் அவர் வந்து நயினார் நாகேந்திரன் வந்து நான் அங்கேருந்தே வந்தவர் தானே, அவர் வந்து அங்கே அதிமுகலேருந்து வந்தவர் தானே, அவர் ஒன்றும் பாஜகவுடைய இது இல்லையே, கோர் டீம் கிடையாது. அவர் ஒரு காரணத்துக்கு போனார் அங்கே ஏதோ கிடைக்கும்ட்டு, இதையாவது கொடுங்கன்னா அவர் ஒரு பக்கம். வானதி சீனிவாசன் அவங்க வந்து நீங்கள் ஏற்கனவே மேற்கு பகுதியில் உள்ள ஒருத்தர் கொடுத்துருந்தீங்க, அப்போ ரீப்ளேஸ் பண்ணால் கொடுக்கலாம், பெண் தலைவர் அப்படின்னு வரலான்னு. ஏன் நான் தான் இருக்கேனே எல்லா அனுபவத்தோடையும்னு தமிழிசை அக்கா ஒரு பக்கம் அது எல்லாம் இருக்குது. இப்படி தான் அதில் வந்து ஒரு போட்டிகள் இருக்குது.
இருக்கு.
அது ஒன்பதாம் தேதி தெரியும் அப்படின்னு ஏதோ ஒரு நாள் குறிச்சிருக்காங்க. வரும். அதிமுக கூட்டணிக்கு சாதகமாக அமையக்கூடியவர்களை பயன்படுத்துகிற வா நிறுத்த முன்னிறுத்தக்கூடிய வாய்ப்பு தான் அதில் இருக்குது.
நன்றி, வணக்கம்.
நன்றி.